மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3 வினைமுற்று இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. தொடரில் உள்ள வினைமுற்று விடை மேய்ந்தது. இரண்டாவது, பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று விடை படித்தான். மூணாவது, பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் விடை ஓடு. சிறுவினா ஒன்னாவது கொஸ்டின், வினைமுற்று என்றால் என்ன? விடை பக்கம் எண் 60. 60வது பக்கத்துல வினைமுற்று ஹெட்டிங்க்கு கீழே மூணாவது லைன்ல பொருள் முற்று பெற்ற அதுல இருந்து ஆரம்பிச்சு வினைமுற்று என்பர் வரைக்கும் மார்க் பண்ணிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு மலர்விழி எழுதினால்னு மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? விடை பக்கம் எண் 60. 60வது பக்கத்துல தெரிநிலை வினைமுற்று ஹெட்டிங்க்கு கீழே ஒரு செயல் நடைபெறுவதற்கு அதுல இருந்து தெரிநிலை வினைமுற்று எனப்படும் வரைக்கும் மார்க் பண்ணிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு இதுல இருந்து ஆரம்பிச்சு எழுதுதல் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் யாவை? விடை பக்கம் எண் 61. 61வது பக்கத்துல வியங்கோள் வினைமுற்று அந்த ஹெட்டிங்ல லாஸ்ட் விகுதிகள் க, ய, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டுன்னு போட்டு எழுதிக்கோங்க. இது குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? விடை பக்கம் எண் 61. 61வது பக்கத்துல தெரிந்து தெளிவோம்க்கு மேல ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள்னு ஒரு பாக்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லாவே நாலாவது குருவினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.